ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபூட்டர்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Normal footer, single foot piping வச்சு ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு நார்மலாக தெரியும். இப்போ நான் வந்து கேதரிங் ஃபூட்டர் வந்து மாட்டியிருக்கேன். பின்னாடி இருக்க ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு நம்பர் வந்து லாஸ்ட் நம்பர் வச்சுக்கோங்க, 4 or 5 வச்சுட்டு இந்த இடத்துலையும் டென்ஷனை வந்து டைட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து டைட் பண்ணிக்கோங்க. நம்ம டைட் பண்ண பண்ண தான் வந்து நம்மளுக்கு கேதரிங் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ டைட் பண்ணிவிட்டு நார்மலாக எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுங்கள். ரஃப் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு டைட்னஸ் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு கேதரிங் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து தேவைப்படுற அளவை விட அதிகமாக கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு கேதரிங் வந்து கிடைக்கல. ஸோ இன்னும் டைட் பண்ணணும். நீங்கள் டென்ஷனையும் அந்த நம்பரையும் இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்குல்ல இதையும் டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கேதரிங் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்தளவுக்கு கேதரிங் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி வந்து டைட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு கேதர் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து டைட் பண்ணி டைட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்க்ரூ டைட் பண்ணணும், டென்ஷனையும் டைட் பண்ணணும். நம்பர் வந்து லாஸ்ட் நம்பர் வச்சுக்கணும். 4 இல்லைன்னா 5 வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஷீரிங் ஃபூட்டர் P5 இது வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கும் வந்து நீங்கள் வந்து டென்ஷனையும் டைட் பண்ணணும், நம்பரும் வைக்கணும். நம்பர் வந்து ஹையஸ்ட் நம்பர் வச்சுக்கணும். டென்ஷனையும் வந்து டைட் பண்ணும். அந்த மாதிரி டைட் பண்ணோம்னா நமக்கு தேவையான அளவு ரஃபிள் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிளாத் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவை விட 2-3 மடங்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் ஃபுட்லேயே வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பட் டைம் ரொம்ப எடுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ ஃபூட்டர் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது அதே ஃபூட்டரில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல கிளாத் இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கிளாத் இன்சர்ட் பண்ணி அடியில் ஒரு கிளாத் வச்சு ரஃபிள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் டாப் அண்ட் பாட்டம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரஃபிள் வச்சு, ஸோ அதுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ இந்த கிளாத் வந்து நெட் கிளாத் வந்து நான் டாப்புன்னு எடுத்துக்கோங்க, பாடி பீஸ்ன்னு நினச்சிக்கோங்க. அதை வந்து நான் அந்த ஹோல் மாதிரி காமிச்சேன்ல அதுக்குள்ளே கொடுக்குறேன். இப்போது அடியில் வந்து ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப லென்த் பீஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ரஃபிள் வந்து அதில் தான் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து ரஃபிள் கிடைக்கும் போது நம்ம கிளாத் வந்து நிறைய தேவைப்படும். ஸோ நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது கீழே வந்து ரஃபிள் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபார்ம் ஆகும். இதுக்கும் வந்து நீங்கள் டென்ஷன் டைட் பண்ணணும். அதாவது டென்ஷன் வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். நம்பர் வந்து நம்பர் 5 வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். டாப் அண்ட் பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ணுவோம்ல ரஃபிள் வச்சு, ஸோ அதுக்காக இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து எலாஸ்டிக் ஃபூட்டர். இந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு டென்ஷனையும் டைட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரூவையும் டைட் பண்ணி நம்பர்ஸும் 5 வச்சுக்கோங்க. வச்சுட்டு எலாஸ்டிக் வந்து அந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும், அதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் தனி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். ஃபூட்டருங்கிற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிளியராக இதில் தெரியல அப்படின்னா. இப்போது நார்மலாக ஸ்டிச் பண்ணிவிட்டு எலாஸ்டிக் வந்து இழுத்துக்கோங்க. இழுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு எலாஸ்டிக் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து சுருக்கம் வந்து கிடைக்கும். பாருங்கள், எலாஸ்டிக் வந்து இழுத்து தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம நார்மலாக வந்து அப்படியே விடக்கூடாது, இழுக்கணும். எலாஸ்டிக் வந்து நல்லா வந்து புல் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நார்மல் ஜிப்பர் ஃபூட்டர். இது வந்து நார்மல் ஃபூட்டர் மாதிரி இருக்கும், பட் ஸ்லிம்மாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஜிப்பர் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது நார்மல் ஜிப்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். ரைட் சைடில் ஜிப்பர் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா ஜிப்பர் ஒட்டியே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதே நம்ம நார்மல் ஃபூட்டில் ஸ்டிச் பண்ணோன்னா ஜிப்பர் இருக்கும், அதுக்கும் வந்து ஒரு 1/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து 1/8 டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். இப்போ இன்னொரு சைடு ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம நார்மல் ஜிப்பர் ஸ்டிச் பண்ணும்போது. ஃப்ராகுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் வந்து 4 டைப்ஸ் ஆஃப் ஃபூட்டர்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் 2-3 டைப்ஸ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.